Hello viewers, welcome to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் பக்கத்தில் ஃபோர் வீலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்டு. இதில் வந்து ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் அமைஞ்சிருக்கு. கிணறுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பங்கு, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் பங்கு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வேணுன்ற அளவுக்கு இருக்குது. விவசாயம் பார்க்குற விவசாயத்துக்கு மீறின தண்ணியாக இருக்குது. நீங்கள் என்ன தான் தண்ணி எடுத்தாலும் அடுத்து ஒரு மணி நேரத்தில் தண்ணி ஊறிடும். இதில் மூணு சைடு கிணத்துல வந்து மூணு சைடு போர் போட்டிருக்காங்க. இப்போ அதை பார்க்குற நிலத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெண்டிக்காய் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வெண்டிக்காய், மாட்டு தீவனம், இது ஃபுல்லாக போட்டு இடத்த இடம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கும். மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும் இடம் எவ்வளவு பசுமையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணுற அளவுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸுமே நம்மளுக்கு இருக்குது. ஒரு சின்ன வீடுமே இருக்குது. இதோ பத்து ஐம்பது தென்னை மரமும் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கிணறு உங்களுக்கு பாருங்கள் தெரியும், தண்ணி மேலே தான் கிடக்கு. பட் செடியாக வளர்ந்துருக்கனால நம்மளுக்கு தண்ணி தெரிய மாட்டுது. பட் நம்ம நேரில் பார்த்தோம்னா தண்ணி மேலே தான் கிடக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கிணறு. இப்போ இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டையும் சேர்த்து மொத்தமாக எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜபிள் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நேரடி ஓனர் சிட்டிங்கே பண்ணி பண்ணி கொடுத்துட்றோம் நாங்கள். சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு உங்களுக்கு எப்போ கேட்டாலும் சரி உடனுக்குடனே பண்ணி கொடுப்போம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. விலையுமே நம்ம எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம பையருக்கு பையர் சைடு நம்ம குறைச்சி தான் பேசி தருவோம். செல்லர் சைடுலேருந்து பையருக்கு சாதகமாக தான் விலையை குறைச்சி பேசி தருவோம். வேறு லோ பட்ஜெட்டு இடம் நம்மளுக்கு வேணும்னாலும் சரி, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பரை நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எந்த டீட்டெயில்ஸும் கேட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை கொடுத்துருக்கேன் நான். வேறு எந்த த தகவல் வேணும்னாலும் நம்மகிட்ட கேளுங்க. நம்ம கான்டாக்ட் நம்பரை ஃபாலோ பண்ணி கேளுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம வீடியோ பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். தயவு தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை விட விலை கம்மியான பட்ஜெட்டில், அதிகமான பட்ஜெட்டில் உங்களுக்கு ஏற்ற இடமும் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம கன்டினியூவாக நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.